ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அழகான தமிழில் அழகா உன் அழகை அழகாக நான் பாடவா, அழகே உன் வடிவின் அழகெல்லாம் எழுத, அழகே உன் வடிவின் அழகெல்லாம் எழுத, அழகான சொல் தேடவா. பேரழகா உன் பேரழகா, பேரழகா உன் பேரழகா, அழகான தமிழில் அழகா உன் அழகை அழகாக நான் பாடவா. பன்னிரு கண்ணழகா கண்ணழகா, அவை பன்னீரின் பூவழகா பூவழகா, செந்தமிழ் சொல்லழகா சொல்லழகா, வரும் சின்னமணி நாவழகா நாவழகா, திங்கள் முகத்தழகா முகத்தழகா, சிறு செவ்வாய் தேனழகா தேனழகா, அழகிய வேழழகா ஞாயிறு கதிரழகா, துள்ளும் வள்ளி வானழகா, தெய்வானை மயிலழகா, அழகான தமிழில் அழகா உன் அழகை அழகாக நான் பாடவா. செந்தூரின் கடலழகா அலையழகா, சிக்கல் சிங்கார கழையழகா சிலையழகா, பொற்சேவல் கொடியழகா வடிவழகா, மா பழனியின் மலையழகா மணியழகா, குன்றக்குடி அழகா படியழகா, வல்ல கோட்டை நூறழகா தேரழகா, அறுபடை வீட்டழகா திருப்புகழ் பாட்டழகா, அவை கண்ட அறிவழகா அன்பருக்கு அருளழகா, அழகான தமிழில் அழகா உன் அழகை அழகாக நான் பாடவா. அழகே உன் வடிவின் அழகெல்லாம் எழுத, அழகே உன் வடிவின் அழகெல்லாம் எழுத, அழகான சொல் தேடவா. பேரழகா உன் பேரழகா, பேரழகா உன் பேரழகா, அழகான தமிழில் அழகா உன் அழகை அழகாக நான் பாடவா. நன்றி.